அழகாக இருக்கும் இந்த நகரம்தான் அஸ்தினாபுரம். ஏன் இவ்வளோ அமைதியாக இருக்குது? பார்ப்போம் வாங்க. பத்தும் எட்டும் பதினெட்டு நாள் சண்டைக்கு நாள் வைத்த பாண்டவர்களும் கௌரவர்களும் பதினாறாவது நாள் சண்டையில் யாருக்கு வெற்றி தோல்வி என்று தெரியாமல் அமைதியாக இருந்தார் அஸ்தினாபுரத்தின் வேந்தன் துரியோதனன். யாருக்கு வெற்றி தோல்வி என்பது தூதுவர்கள் ஓடி வந்து மன்னரிடத்தில் தெரிவித்தனர். மகாராஜா மகாராஜா பதினாறாம் நாள் போரில் நம்ம குலகுரு துரோணாச்சாரியர் இறந்துட்டாருங்க.
குலகுரு என்று பாராமல் மடித்து விட்டார்களே என்ன செய்வது? இருந்தாலும் என்னுடைய மந்திரியை அழைத்து வாருங்கள்.
அப்படியே ஆகட்டும் மகாராஜா. காவலர்கள் ஓடிச் சென்று மந்திரியிடத்தில் சொன்னனர். மந்திரி அரசவை வந்தார். அரசர் அமைதியாக அமர்ந்து கொண்டிருந்தார்.
வணக்கம் மகாராஜா என்னை ஏன் வர வைத்தீர்கள்?
வாருங்கள் மந்திரி. நடந்த பதினாறாம் நாள் யுத்தத்திலே குலகுரு என்று பாராமல் அந்த பாண்டவர்கள் மடித்து விட்டார்கள். ஆகையால் நீ சென்று என் அண்ணன் கர்ணனை அழைத்து வா.
அப்படியே ஆகட்டும் மகாராஜா.
மகாராஜா வார்த்தை கேட்டு வேக வேகமாக அஸ்தினாபுரத்தை விட்டு அங்கு தேசம் சென்றார் மந்திரி. கோட்டை வாயற்படியில் வந்து நின்றார். அரசவையில் மந்திரியை வர சொன்னார் கர்ண மகாராஜன். அரசவைக்கு வந்தார்.
வணக்கம் மகாராஜா.
வாருங்கள் மந்திரி அங்கு தேசத்தை நாடி வந்த காரணம் என்ன?
உங்களை துரியோதன மகாராஜா அழைத்து வரச் சொன்னார்.
அப்படியே ஆகட்டும் புறப்படலாம் வாருங்கள் என்று இருவரும் கிளம்பினர்.